அனைவருக்கும் வணக்கம். குற்ற பின்னணி பற்றியும் சில கொலைகள், அது எப்படி போலீஸ் சால்வ் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் பற்றிலாம் நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் melavalavu murugesan, அதாவது ஒரு ஜாலியன் வாலாபாக் மசாக்கர் மாதிரி ஒரு பெரிய ஒரு கும்பலே மொத்தமாக கொலை செய்யப்பட்ட மாதிரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலவளவில் நடந்த ஒரு ஒரு வன்முறை, அதில் கிட்டத்தட்ட 7 பேர் வந்து கொல்லப்படுறாங்க. இதில் 7 பேரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேலவளவு அந்த பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு, துணைத் தலைவர், அப்புறம் அவங்க கூட இருந்தவங்க எல்லாரும் கொல்லப்படுறாங்க. இந்த கொலை சம்பவம் பயங்கரமாக வைரலாக போச்சு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஈவன் பூவை மூர்த்தின்னு சொல்லக்கூடிய இப்போ புரட்சி பாரத்தோட தலைவராக இருந்தவர் இங்கே அயனாவரத்துலேருந்து நேராக சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வந்து ஊர்வலமாக போனார். அப்போ பயங்கர ஒரு பெரிய க்ரௌடு வந்தது. இந்த சம்பவம் நடந்த உடனேவே அவங்க குற்றவாளிகள் மேலே தண்டனை அவங்கள வந்து கைது பண்ணணும், அதை இதில் சம்மந்தப்பட்டிருக்க இது தொடர்ச்சியாக நடந்த சில வன்முறைகளில் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பிரிவினரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க போலீஸும். அதே மாதிரி ரைவல் கேங்கையும் பிடிச்சிருந்தாங்க. அந்த கொலை சம்மந்தமாக மற்றவங்களும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது பூவை மூர்த்தியார் அவர்கள் வந்து அப்போதைய கவர்மெண்ட்டில், இது வந்து ஜூன் 30 1997 தான் இந்த கொலை சம்பவம் நடக்குது. இந்த கொலையில் அந்த இது தொடர்பாக அப்போது அந்த டைமில் தமிழகத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்துகிட்ருக்கு. திரு kalaingar அவர்கள் வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அவங்களும் தமிழ் மாநில காங்கிரஸும் 96 2001 பீரியடில் அங்கே தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த காலகட்டம். ஸோ அப்போ பூவை மூர்த்தியார் அவர்கள் வந்து அங்கே போய் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் போய் பார்த்து சிஎம்மை பார்த்து சந்தித்து kalaingar அவர்களை சந்தித்து உடனடியாக அவங்கள வந்து எந்த இதுவும் இல்லாமல் இதில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி அவர் முழுக்க கேட்டு இன்சிஸ்ட் பண்ணதை அவரும் அக்செப்ட் பண்ணி அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணாங்க. உண்மையாக அந்த முருகேசன் கொலை என்ன நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1996 எல்லாருக்கும் தெரியும், அது வரைக்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி 91லேருந்து 96 வரைக்கும் உச்சபட்ச ஒரு பொற்கால ஆட்சியாக இருந்தது ஆட்சியாளர்களுக்கு, மக்களுக்கு இல்லை. ஸோ அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் தான் அண்ணாமலை படம்லாம் ரிலீஸ் ஆகிருந்தது. அப்போது ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்ற டைலாகும், சுரேஷ் கிருஷ்ணாவோட டைலாக், நிறைய அரசியல் டைலாக்ஸ்லாம் அந்த படத்தில் இருந்தது அண்ணாமலை படத்தில். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸை GK Moopanar அவர்கள் வந்து காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு புதுசாக ஆரம்பித்து அதை அந்த கட்சியோட திமுக கூட்டணி வைத்து, அந்த கட்சியோட அவங்க கூட்டணி வைத்து அப்போ ரஜினியும் குரல் கொடுத்ததுனால இமீடியட்டாக பயங்கரமான ஒரு ஸ்வீப்பில் ஜெயிச்சாங்க. ஆட்சிக்கு வந்த உடனேவே இவங்க சில சட்டத்திட்டங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் மாற்றப்படுது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் ஒவ்வொரு தொகுதியும் வந்து அந்த தொகுதி வரைமுறை பண்ணுறதுல சில மாற்றங்கள் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அது வரைக்கும் ஏன்னா எல்லாரோட ஒரு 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 விஷயமா இருக்குது, ஒரு ரெக்வெஸ்ட்டாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதிகள், அந்த தொகுதிகளில் வந்து இது வந்து எம்எல்ஏ தொகுதியாக இருக்கட்டும், இல்லை லோக்கல் பாடியாக இருக்கட்டும், கவுன்சிலர் தொகுதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கவுன்சிலர் தொகுதிகளை ஒரு சில ஏரியா வந்து முழுக்க முழுக்க அங்கே ஆதிக்க சக்தின்னு சொல்லக்கூடிய வேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்க டாமினண்ட்டாக இருந்தாலும் அந்த தொகுதிகள்லாம் வந்து ரிசர்வ்டு தொகுதிகளாக மாற்றப்பட்டு அதில் வந்து ஒன்லி எஸ்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் கண்டெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற அது தொகுதியாக மாற்றப்பட்டு இருந்தது. இதை மாற்றணும், ரொம்ப காலமாக இந்த மாதிரி இருக்குது, இதை மாற்றி திரும்பி இதை வந்து ரிவர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணதுனால அந்த டைமில் வந்து தமிழ்நாடு அரசு அப்போ இருந்த kalaingar அவர்கள் வந்து இதுக்கான ஒரு வரன்முறைப்படுத்துறதுக்கான ஒரு சில விஷயங்களை பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு இந்த பர்டிகுலர் பகுதி, அதாவது இந்த சென்னாக்காரன் பட்டின்னு சொல்லக்கூடிய ஒன்று, அதே மாதிரி உலகு பிச்சை பட்டி அப்படின்னு ஒன்று. ஸோ இந்த பகுதி, இந்த ரெண்டு வில்லேஜஸும் வந்து அந்த பகுதியில் ஒரு ஒரு கவுன்சில், அது அந்த ஏரியாவில், இது வந்து மேலூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த பகுதி எல்லாமே வந்து ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்படுது. ஆனால் அந்த ஏரியாவில் அம்பலக்காரர்கள், கள்ளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. 96ல் 96ல் தான் வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்குது. அப்போ அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது எலெக்ஷன் வந்து டேட் எல்லாம் டிக்ளேர் பண்ணுறாங்க. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணி அது எலெக்ஷன் எல்லா பக்கமும் நடக்குது, ஒரே கட்டமாக நடக்குது. அப்படி நடக்கும்போது அக்டோபர் 9 1996 அந்த டைமில் என்ன நடக்குதுன்னா, இவங்க இந்த அம்பலக்காரர்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில பூத்துகளில் போய் பூத் கேப்சர் பண்ணிடுறாங்க. அதனால் என்ன நடக்குதுன்னா, போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அது அந்த டைமில் இருந்த அவங்க கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அவங்க வந்து கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு பேரில் அப்போது இருந்த அவங்க வந்து தேர்தல் அதிகாரிகள் அவங்க எல்லாரும் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த ஆக்ஷன் எடுக்கும்போது இந்த கொலை சம்பவத்துக்கான முதல் காரணம் வந்து அங்கே தான் ஆரம்பிக்குது. அப்போது நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் அரெஸ்ட் ஆன 2 பேருக்கு கன்விக்ஷன் ஆகிடுது. அதுவும் முக்கியமாக அவங்க 2 பேரும் அந்த அக்யூஸ் நம்பர் 3யும் அக்யூஸ் நம்பர் 22ன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அந்த ஊரில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள். அவங்க ரெண்டு பேருக்குமே கன்விக்ஷன் ஆனதில் அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலியும் அவங்க சார்ந்து இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே பெரிய ஒரு கோபம் வருது. அவங்க வந்து ஆட்சியே பிடிக்கல, அவங்க வந்து ஒன்றும் கவுன்சிலரும் ஆகலை. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடக்கும்போதே நம்மளை இந்த அளவுக்கு பண்ணாங்கன்னா, இப்போ அவங்க வந்து ஒருவேளை கவுன்சிலர் ஆகிட்டாங்க, அடுத்து வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆகிட்டாங்கன்னா நம்மளை எந்த பாடுபடுத்துவாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள ஒரு புகைச்சல் இருக்குது. இதுதான் இந்த அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக திரும்புறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதுக்கிடையில் இந்த மாதிரி பேலட்டை தூக்கிட்டு போன விஷயம் இதெல்லாம் பிறகு டிசம்பர் 31ஆம் தேதி 1996 மீண்டும் எலெக்ஷன் நடத்தப்படுது. இதே அந்த அதாவது விடுபட்ட தொகுதிகளும் நடக்கும்போது இங்கேயும் நடக்குது. இங்கே நடக்கும்போது அதில் தான் முருகேசன் வந்து அந்த மேலவளவுன்னு அந்த பகுதியை சேர்ந்த அவர் முருகேசன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் தான் தலைவராக வந்து கண்டெஸ்ட் பண்ணுறாரு. அவர் கவுன்சிலர் ஆகிறாரு, தலைவராக, வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆகிறாரு, துணைத் தலைவராக மூக்கன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இது எல்லாமே அந்த தேவேந்திர குல சமுதாய வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களா எல்லாமே வராங்க. ஏன்னா அது ரிசர்வ் தொகுதியாக ஒதுக்கப்பட்டதுனால. ஸோ இதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அவங்களால வந்து திரும்பி போய் சார்ஜ் எடுக்க முடியல. இப்போ வரைக்கும் நம்ம சமீபத்தில் கூட ஒன்று பார்த்தோம். ஒரு பெண் வந்து இந்த மாதிரி அவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்க போய் அவங்கள வந்து அந்த இதில் மீட்டிங் ஹாலுக்குள்ளேயே தரையில் உட்கார வச்சு அந்த மீட்டிங் நடந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. அதை வீடியோவை வந்து அதுக்கப்புறம் போலீஸும் இமீடியட்டாக ஆக்ஷன்லாம் எடுத்தாங்க அதில். பட் இருந்தாலும் இது இப்போ கூட நடந்துக்கிட்டு இருக்கு. இது அந்த அந்த காலகட்டத்தில் இன்னும் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ 96 97 அந்த பீரியடில் 96ல் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அனௌன்ஸ் பண்ண பிறகு இவங்க போய் சார்ஜ் எடுக்கணும், சார்ஜ் எடுக்கவே விடலை. அந்த அளவுக்கு தொடர்ந்து அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கப்படுது. அவங்க யாருமே சார்ஜ் எடுக்க முடியாத ஒரு சூழல். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து அவங்கள வந்து கலெக்டர் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எடுத்து திரும்பி அவங்க பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக அவங்க போலீஸ் பர்மிஷனோட அவங்க பயங்கர செக்யூரிட்டியோட போட்டு எல்லாமே பதவி ஏற்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அவங்க பதவி ஏற்கிறாங்க. இது இன்னும் பெரிய புகைச்சலை ஏற்படுத்துது அந்த ஊர்க்காரங்க எல்லாருக்குமே. அந்த டைமில் தான் திரும்பி என்ன நடக்குதுன்னா, ஒரு டீம் இது ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு தகவல் ஏற்படுது. அதாவது இவங்க இந்த அம்பலக்காரர்கள் கள்ளர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க போய் அவங்கள ரோட்டில் யாராவது நடந்து போகிறாங்கன்னா அடிக்கிறது, உதைக்கிறது, இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும்போதே திடீர்னு ஒரு சம்பவம் என்ன நடக்குதுன்னா, மே மாதத்தில் ஒரு 3-4 பேர் முக்கியமான நபர்கள் இந்த பஞ்சாயத்து நிர்வாகிகள், அந்த எலெக்டட் பாடி மெம்பர்ஸாக இருக்கக்கூடிய அவங்களோட வீடுகளெல்லாம் தீ வச்சு எரிச்சிடுறாங்க. நைட்டோட நைட்டாக தீ வச்சு எரிக்கிறாங்க. பட் யாரும் உயிர் சேதம் ஏற்படலை. ஆனால் வீட்டில் இருந்த மொத்த பொருளும் எல்லாமே எரிஞ்சு நாசமாயிருது. அவங்கெல்லாம் வெளியில் தப்பிச்சு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு அவங்க போய் முறையிடுறாங்க, முருகேசன்ட்ட மூக்கன்ட்டையும் முறையிடுறாங்க. நீங்கள் தானே பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா நடையாக நடக்கிறார். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அவங்ககிட்ட போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்து இந்த மாதிரி ஒரு வீட்டெல்லாம் தீ வச்சு எரிச்சிருக்காங்க, இதுக்கு அவங்க நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் கலெக்டரை போய் சந்தித்து பார்த்து பேசி தொடர்ந்து இதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்கும்போதே அந்த பர்டிகுலர் டே நடக்குது. அதாவது ஜூன் 30ஆம் தேதி 1997 இவர் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு அவன் கலெக்டர் ஒத்துக்கிறார், சரிப்பா உங்களுக்கு எல்லாம் நாங்கள் என்ன அவங்க ஏன்னா ஒரு ரெவென்யூ ஆஃபீஷியலை அனுப்பி தாசில்தார் டெப்டி தாசில்தார்லாம் அனுப்பி அவங்க அசஸ் பண்ண சொல்லி அந்த எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்கோ அதுக்கு உண்டான நிவாரணத் தொகையை நாங்கள் கொடுக்குறோம், ஏற்பாடு பண்ணுறோம்னு அவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அதை முடிச்சுட்டு அவங்க கலெக்டரை பார்த்துட்டு ரிட்டன் வராங்க. ரிட்டன் வரும்போது KNR பஸ்ஸுன்னு ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் இவங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது மேலூர் கிட்ட வரும்போது மேலூரில் ஒரு 3-4 பேர் ஏறுறாங்க. ப்ளஸ் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு 7-8 பேர் திபு திபுன்னு ஏறி எல்லாமே அந்த ஃபுட்பால்லையே ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. இது போயிட்டுருக்கும்போது கரெக்டாக கள்ளுக்கடைன்னு ஒரு இடம், அது வந்து மேலவளவு அக்ரஹாரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் அந்த பகுதிக்கு கரெக்டாக ஒரு 2:45 மணி வாக்கில் இந்த பஸ்ஸு, அந்த KNR bus வருது. கரெக்டாக அந்த கள்ளுக்கடைன்ற இடம், அது நான் ஏற்கனவே சொன்ன மேலவளவு அக்ரஹாரம் பகுதியில் வந்து அந்த பஸ்ஸு வந்து திரும்பி நிற்கும்போது கரெக்டாக இது வந்து டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டை பார்த்து பஸ்ஸு நிற்கிது. அவங்க பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற அப்போது ஒன் ஆஃப் the accused என்ன பண்ணுறான்னா கத்துறான். அது எல்லாமே இந்த அக்யூஸ்ட்லாம் என்ன பண்ணுறான்னா கரெக்டாக வாசல் பகுதியை பிளாக் பண்ண மாதிரி நிற்கிறாங்க. எல்லாரும் மறைச்சி வச்சுருந்த அருவா, கத்தி இது எல்லாத்தையும் வீச்சருவெல்லாம் எடுத்துறாங்க வெளியில். எடுத்த உடனே ஒருத்தன் கத்துறான், அந்த ஒன் ஆஃப் the அக்யூஸ்டில் கத்துறான், இந்த மாதிரி டிரைவர் வண்டி நிப்பாட்டு அப்படின்றான். உடனே எல்லாருக்கும் என்ன ஆகுதுன்னு நடக்கிறதுக்குள்ளே, அது பீதி ஆகிறதுக்குள்ளேயே வரிசையாக அங்கே இருந்த அவங்களுக்கு தெரியும் யார் யார் எங்கே உட்காந்துருக்காங்கன்ற பஸ்ஸுக்குள்ளே அவங்கள மட்டும் அட்டாக் பண்ணுறாங்க, பப்ளிக் அட்டாக் பண்ணல. ஸோ தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி அதில் முருகேசன் அவங்கள்ட்ட மாட்டிக்கிறான். அவங்க தெரிஞ்ச உடனே முருகேசன் அங்கேருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ணும்போது அவனை திரும்பி திரும்பி வெட்டுறாங்க. வெட்டி கடைசியாக அவன் தலையை வந்து வீச்சருவால வெட்டி துண்டை எடுத்து அந்த சிவர்டு ஹெட்டோட அவன் ஓடி போகிறான் இறங்கி. அதுக்கப்புறம் அந்த டைம்லேயே அவன் வந்து தலையை வெட்டி தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கிணத்துக்குள்ளே தூக்கி போட்டுறான். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் அது. அங்கே இருந்த கிணத்துக்குள்ளே இந்த முருகேசனோட தலையை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக உள்ளுக்குள்ளே இருக்கிற மற்றவங்களெல்லாம் வெட்டுறாங்க. ஆக்சுவலாக வெட்டும்போது இவங்க யார் என்னன்னே தெரில, அவங்க மற்ற மக்கள்லாம் செதறி ஓடுறாங்க. அதாவது இதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு செதறி ஓடுறாங்க. இந்த கரெக்டாக இந்த 7 நபர்கள் மட்டும் கரெக்டாக மாட்டிக்கிறாங்க. அதில் மூக்கன் அந்த துணைத்தலைவர் என்ன பண்ணுறாருன்னா இறங்கி பின்பக்கமாக அவர் இறங்கி ஓடுறதுக்கு போக முடியாதனால அவர் டிரைவர் சீட் வழியாக போய் எகிரி குதிச்சு அவர் ஓட ட்ரை பண்ணுறாரு. பட் அங்கேயும் விடலை, பின்னாடியே போய் அவரை குத்தி சாவடிக்கிறாங்க மூக்கனும். ஸோ தொடர்ந்து அவங்களால வந்து தப்பிச்சு போக முடியாத ஒரு பிளாக் பண்ண மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க வேறு வழியே இல்லாமல் அப்புறம் அந்த 7 பேருமே வந்து கொலை செய்யப்படுறாங்க வரிசையாக ஒவ்வொருத்தராக. அதில் இந்த முருகேசனோட தலை மட்டும்தான் தனியாக துண்டிக்கப்பட்டு கொண்டு போய் ஒரு கிணத்துல இருந்தது. அது அப்புறமா தான் போலீஸுக்கே தெரிஞ்சுது. ஏன்னா தலை இல்லாத முண்டமாக தான் அங்கே விழுந்து கிடந்திருந்தார். உடனடியாக தகவல் கேள்விப்பட்ட உடனே மேலூரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வராங்க. வந்து இமீடியட்டாக இதை ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. பாடியெல்லாம் கொண்டு போயிட்டு இதில் ஒரு சிலர் அந்த பப்ளிக், அதாவது பப்ளிக் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணவங்களுக்கும் காயம்லாம் ஏற்பட்டது. அந்த காயம்பட்டவங்க உடனடியாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்க. அப்புறமா அந்த மகாராணின்னு ஒரு டாக்டர் ஒருத்தவங்க, அதே மாதிரி மெய்யழகன்னு ஒரு டாக்டர், 2 பேரும் தான் அங்கே இருக்கக்கூடிய மதுரை அரசு மருத்துவமனையில் இருந்த டாக்டர்ஸ் 2 பேரும் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு பாடியோட தலை கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த மாதிரி மேற்கு பகுதியில் ஓடினாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அதெல்லாம் தேடி அப்புறமா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் திரும்பி பாடியெல்லாம் தலை கிடச்சிது. ஸோ இந்த சம்பவத்திலையும் இவங்க வந்து போலீஸ் செக் பண்ணிகிட்டே இருக்கும்போதே அவங்களுக்கு இது பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் பற்றின தகவல்லாம் தெரிய இருந்தது. ஏற்கனவே போலீஸுக்கு இங்கே நடக்கக்கூடிய அந்த லோக்கல் பிரச்சனை தெரியும். அதனால் அவங்க இமீடியட்டாக இதில் தொடர்புடைய எல்லாத்தையுமே செக்யூர் பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட 40 பேர் கைது செய்யப்பட்டாங்க. இந்த 40 பேர் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது இமீடியட்டாக. இந்த சம்பவம், இந்த கொலை நடந்த உடனேவே தமிழ்நாடு முழுக்க பற்றி எரிஞ்சுது. ஏன்னா இதில் வந்து குறிப்பாக இந்த தாழ்த்தப்பட்ட அந்த குறிப்பாக இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து இவ்வளவு டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டதுமே இது இமீடியட்டாக புரட்சி பாரதம்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பை சேர்ந்த அவங்க எல்லாம் வந்து இது ரோட்டில் உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. தொடர்ந்து இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த டைமில் திமுக ஆட்சியில் இருக்கும்போதே அந்த சம்பவத்துக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அயனாவரத்துலேருந்து நேராக சென்ட் ஜார்ஜ் கோட்டை வரைக்கும் நடந்தே போய் ஊர்வலமாக போனாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 20,000 25,000 பேருக்கு மேலே வந்து திரண்டு மக்கள் வந்து கூட போயிருந்தாங்க. அப்புறம் அதுக்கு அவரோட கோரிக்கைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுறதா kalaingar அவர்களும் உறுதியாக சொல்லி, அப்புறமே உடனடியாக இதில் தொடர்பில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு தொடர்பாக கைதான எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணாங்க இந்த வழக்கில். ஆனாலும் இன்றைக்கும் நம்ம வந்து இந்த melavalavu murugesan கொலையில் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இந்த 40 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. 40 பேரில் அந்த செஷன்ஸ் கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைட் பண்ணி அவங்க 17 பேர் மேலே வந்து குற்றச்சாட்டு வந்து நிரூபணமானதுனால இது கிட்டத்தட்ட சாட்சியங்கள் மட்டுமே அந்த நிறைய பேர் நேரில் பார்த்த சாட்சியங்கள், ஒரு சிலர் பிறழ் சாட்சியாக மாறினாங்க. அப்படிலாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் கூட 17 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது இந்த வழக்கில். 17 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதில் 3 பேரை 2008 என்ன பண்ணாங்கன்னா, அண்ணா பிறந்த நாளில் அவங்களுக்கு நன்னடத்தை அடிப்படையில் அவங்க ஒரு 3 பேரை ரிலீஸ் பண்ணாங்க. மீதி இருந்த 14 பேரில் ஒருத்தர் ஜெயிலுக்குள்ளேயே இறந்து போயிட்டார், அவர் உடல்நிலை மோசமானதுனால. மீண்டும் இருக்கக்கூடிய மீதி 13 பேரும் அவங்களும் சிறையில் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போதே இப்போ எல்லாருக்குமே தெரியும், பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு தொடர்பாக கைதான அப்போ வந்து 3 மாணவிகளை வந்து உயிரோடு எரிச்சு கொன்னாங்க. அதில் தொடர்புடைய அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு அந்த 3 பேரையுமே வந்து அப்போது அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டது. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டெத் சென்டென்ஸ் கொடுத்து அப்புறம் வந்து லைஃப் சென்டென்ஸாக மாறிச்சு. முழுக்க அவங்களும் சிறையில் இருந்தாங்க. இவங்களை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி அப்போதைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பீரியடில், போன பீரியடில் நடந்தது. அப்போது இதுக்கு சில சட்டத்தை பயங்கரமாக எந்த அளவுக்கு வளைக்க முடியுமோ வளைச்சி அந்த 3 பேரை விடுதலை பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. அப்படி எடுக்கும்போது அவங்களோட சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1000 1200 பேருக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆனாங்க இதில் மொத்தமாக. அப்படி ரிலீஸ் ஆகும்போது இந்த melavalavu murugesan கொலையிலையும் அந்த அவங்களோட சார்ந்து ஒரு 7 பேர் ஃபுல் அந்த 7 பேர் கொலை செய்யப்பட்ட இந்த வழக்கில் தொடர்புடைய 13 பேரும் சேர்ந்து விடுதலை ஆயிட்டாங்க. ஆனால் இந்த விடுதலையை அப்பீலுக்கு இதை வந்து விடுதலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன்லாம் ஃபைல் பண்ணாங்க. அந்த பெட்டிஷன் விசாரணையில் சுப்ரீம் கோர்ட்டில் இது தண்டனையை உறுதிப்படுத்தியிருந்தாலும் தமிழக அரசு ஒரு ஆர்டினன்ஸே பாஸ் பண்ணி தனியாக அது மூலமாக இவங்க எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போது 2019 இந்த மொத்த பேரும் வந்து அந்த மீதி இருக்கிற 13 பேர், அப்புறம் அந்த பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கில் தொடர்பு இருந்த அந்த ஒரு 3 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு மொத்த எல்லாருமே ரிலீஸ் ஆகிட்டாங்க. இவங்க அந்த மொத்த ரிலீஸ் ஆன மொத்த பேட்சில் இவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த melavalavu murugesan கொலை வழக்கு ப்ளஸ் அவங்களோட சேர்ந்து மற்றவங்க கொலை செய்யப்பட்டதில் நீதி கிடச்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதி ஆக்சுவலாக வந்து மறுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக தண்டனை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. தண்டனை கொடுத்து 17 பேர் அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்த பிறகும் ஒரு நபர் மட்டும் இறந்து போயிட்டார். மீதி 3 பேர் 2008லேயே ரிலீஸ் ஆயிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய 13 பேரும் 2019 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்தில் அப்பவும் ரிலீஸ் ஆயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போது இதில் வந்து அந்த ஃபேமிலி சைடில், ஈவன் அந்த மேலவளவு முருகேசன் அவங்களோட ஃபேமிலி சைடில் நிறைய பேர் அங்கே ஊரில் இருந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு, ஏன்னா ஊர்லேயே இருக்க முடியாத ஒரு சூழல்லாம் ஏற்பட்டதுனால நிறைய பேர் மைக்ரேட் ஆகி அங்கேருந்து மதுரைக்கும் வேறு சில மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் ஒரு சிலர் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அங்கே இருந்த எல்லாரையுமே டார்கெட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு வரைக்கும் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த மேலவளவு முருகேசன் கொலை சம்பவம் ப்ளஸ் இதோட இந்த மொத்த இதுவும் வந்து இன்னைக்கு வரைக்கும் வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு கரும்புள்ளியாக பேசப்பட்டிருந்தாலும், இந்த வழக்கில் தொடர்புடையவங்க எல்லாத்தையும் விடுதலை பண்ணது மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியில் குறிப்பாக இது எல்லாருமே விடுதலை பண்ணது வந்து இன்னைக்கு வரைக்கும் இதை யாரும் அழிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வெளியில் வந்தவங்க அவங்கவுங்க நிறைய பேர் ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா உடல்நிலை ரீசன். இந்த 2008 அவங்க 3 பேர் ரிலீஸ் ஆகும்போது கூட அவங்களுக்கு சொல்லப்பட்ட காரணங்கள் உடல்நிலையே ரொம்ப மோசமாகி அவங்களால வந்து அவங்க உயிருக்கே ரொம்ப மோசமான ஒரு சூழல் ஏற்பட்டதுன்ற அந்த காரணத்தை காட்டி தான் அவங்க ரிலீஸே பண்ணாங்க. ஆனால் இந்த 2019 ரிலீஸ் பண்ணும்போது இந்த 13 பேர் ரிலீஸ் பண்ணும்போது அதில் சொல்லப்பட்டிருக்க காரணங்கள் வேறு. அதாவது மொத்த பஞ்சாக எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணும்போது இவங்களும் சேர்ந்து ரிலீஸ் ஆகிட்டாங்க. இதில் வந்து நம்ம எப்படி நிறைய சம்பவங்கள்ல இப்போ ஈவன் வாச்சாத்தி மாதிரியான ஒரு சம்பவங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த பிரசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கில் தொடர்புடைய இந்த 3 மாணவிகள் எரிச்சு கொல்லப்பட்ட சம்பவங்களாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து இதுக்கு எதிராக பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இதுக்கு யாரும் வந்து அதை அப்பீலுக்கோ எடுத்துக்கிறதுக்கோ வழியே இல்லை. ஈவன் சுப்ரீம் கோர்ட்டு இவங்களை ரிலீஸ் பண்ணக்கூடாது, அவங்க தண்டனையை உறுதிப்படுத்தி எல்லாம் சொல்லின பிறகும் கூட அவங்கள ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அரசு நினச்சா, ஆட்சியாளர்கள் நினச்சா அவங்க கட்சிக்காரங்களை காப்பாற்றுறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமும் போவாங்க அப்படின்றது இந்த நிகழ்வு மூலமாக புரியுது. ஸோ இதை வந்து தடுக்க இதுக்கு வந்து தொடர்ந்து இந்த மாதிரி தண்டனை, அவங்களுக்கு நியாயமான தண்டனை கிடைச்சா மட்டும்தான் இதே மாதிரியான இன்னொரு சம்பவம், முருகேசன் மாதிரியான இன்னொரு சம்பவம் நடக்காது அப்படின்றத உறுதிப்படுத்த முடியும் அப்படின்றத இந்த காணொலி வழியாக தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.